ஏழாவது வருஷம்.
7வது வருஷம், 7 வருஷம் கழிச்சு அம்பாளுக்கு வேண்டிக்கிட்டு பையன் வந்திருக்கான். கை தட்டுங்க. பையன் பேர் என்ன வச்சிருக்கீங்க? அமுதேசுங்கிற பேருக்குள்ள அந்த பையனுக்கு நமது செல்வகனி ஐயா தன்னுடைய திருக்கரங்களால் பரிசு பொருளை கொடுத்து மகிழ்விக்கிறார்கள். அடுத்ததா
அம்மனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன்.
நம்ம பெற்ற தகப்பன் அடுத்தது என் சகோதரர் மாரி என் பூசாரி அவர்கள் தான். 7 வருஷமா எனக்கு என் பிள்ளைக்கு குழந்தை இல்லாமல் வெளிநாட்டில் இருந்துச்சு. நீங்கள் வேண்டி ஆத்தாவுக்கு நான் தொண்டு செஞ்சேன். எனக்கு வீண் போகாம என் பேரை நான் தூக்கிட்டு வந்திருக்கேன். அடுத்த மாதம் ஒரு குழந்தை மாசமா இருக்கு. அதனால ஆத்தாளுக்கு நன்றி சொல்கிறேன். முருகப்பெருமாளுக்கும் நன்றி சொல்கிறேன். என் பெத்த தகப்பன் சொல்கிறேன். எனக்கு அம்மாவுக்கு அம்மாவா, அப்பாவுக்கு அப்பாவா, சகோதரருக்கு சகோதரர், பிள்ளைங்க 2 பேரும் ரொம்ப ரொம்ப அந்த குடும்பத்தை நான் கண்ணீர் மங்க வேண்டுகிறேன்.
தங்கச்சி சொல்லப்பா. அம்மா.
ஆத்தாளை நம்பி வரவங்களுக்கு எல்லாருக்குமே எனக்கு தெரிஞ்ச அளவுல ஃபர்ஸ்ட் கும்போசத்துக்கு முன்னாடியே இந்த கோயிலுக்கு நான் வந்ததில் பிடிச்சதே எல்லாருக்குமே நல்லது நடக்கும். ஆத்தாளை நம்பி எல்லாரும் நல்லபடியாக வேண்டிக்கோங்க. அடுத்து சாமிக்கு நன்றி சொல்கிறேன். அவரும் சொல்வாரு, கண்கலங்காதீங்க, உங்களுக்கு எப்படினாலும் இந்த நாட்டுக்கு பேரனோட தான் வருவாங்க உங்க பிள்ளைன்றாங்க எல்லாருமே. அதனால இன்னைக்கு என் பேரனை 7வது வருஷம் என் பேரன் பிறகு எல்லாருமே நல்லா வேண்டிக்கோங்க, நல்லா கிடைக்கும்.
ரொம்ப நன்றிக்கா. கிட்டத்தட்ட வந்து 7 வருஷமா இந்த ஆலயத்திற்கு வந்து இருக்கக்கூடிய எங்க அக்கா தெரியும், நல்லாவே தெரியும். அவங்க நிறைய தொண்டூழியம் பண்ணியிருக்காங்க அம்பாளுக்கு. அந்த தொண்டூழியம் பண்ண வகையில வந்து அக்காள் வந்து வேண்டிக்கிட்டு கூட அந்த நாய் அந்த நாத்தழுவ இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. எப்படின்னா மனசார வேண்டுங்க. அதாவது தெய்வம் வந்து எப்படின்னா கேட்டோன்னே கொடுத்துட மாட்டாங்க. அது நம்மளை சோதிப்பாங்க கொஞ்சம். அந்த சோதனையை மனசு என்ன பண்றான், அந்த சோதனை வந்தவொடனே நம்மளா அந்த கோயிலுக்கு போனா என்ன கிடைச்சது நமக்கு அப்படின்னு ஒதுங்கிடுறாங்க. தப்பு. அது மனசார நினைத்து அந்த உளமாற வேண்டி கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வேண்டுதலாம் கண்டிப்பா அம்மா நிறைவேற்றி கொடுப்பான்னு தருணத்தில் கூறிக்கொண்டு நானும் கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷம் 8 வருஷமா அந்த இடத்துல வந்துட்டு இருக்கேன். ஏன்னா கடந்த 3 மாசத்துக்கு முன்னாடி எனக்கு பெரிய ஆக்சிடென்ட், அம்பாள் தான் காப்பாத்தினா. ஒரு அண்ணனுக்கு தெரியும். 2 மாசமா பெட்லேயே இருந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து உட்கார்ந்து பண்றேன் அப்படின்னா அந்த அம்மாவுடைய அருள் தான். அதை எந்த வகையிலும் நான் மறக்க மாட்டேன். இதோட அவங்க செல்வக்கனி குடும்பத்தார்களும் அவங்க குடும்பம் மாதிரி இருந்து இந்த என்னை பார்த்துக்கிட்டாங்க. அதனால வந்து எதுக்கு சொல்ல வரேன்னா, இது வந்து ஒரு குடும்ப பாரம்பரியம் நிறைந்த ஒரு கோவில். யார் வந்தாலும் சரி, தன்னுடைய யார் வந்தாலும் சரி அந்த வகையிலே எல்லாருக்கும் அருள்களுக்கு வகையிலே கபாலகாளி அவள் அருள் புரிகிறார். தற்பொழுது இரண்டாவதாக விஜயராஜ் முத்துப்பாண்டியருடைய குடும்பத்தார்களுக்கு 7 வருடமாக குழந்தை இல்லாமல் இருந்து வேண்டிக் கொண்டு தற்பொழுது பெரிய குழந்தையாக பாப்பா வந்திருக்கா. தன்னுடைய செல்வக்கனி ஐயா அவர்கள் தன்னுடைய திருக்கரங்களால அந்த குழந்தைக்கு வந்து தன்னுடைய பரிசு பொருள் கொடுக்குறார். கை தட்டுங்கப்பா. பாப்பா பேர் என்ன? ஹேமலதாவுக்கு தன்னுடைய பரிசு பொருள் கொடுக்குறார். அடுத்து யாரு? வந்து இந்த பையன் பிறந்திருக்கான் இன்னைக்கு. மூத்த பையன் பேர் என்னய்யா? யுவதர்சனா, யுவன், யுவதர்சன், சபரிவாசன். ரெண்டு குழந்தைய வந்து இன்னைக்கு வந்து கபாலகாளி ஆலயத்தில் வந்திருக்காங்க. அந்த குழந்தைகளுக்கு தன்னுடைய செல்வக்கனி அவர்கள் தன்னுடைய திருக்கரங்களால பரிசு பொருள் வழங்குறார். கைதுங்கப்பா. யுவதர்சனுக்கு. அடுத்து.